இரண்டாயிரத்து பதினேழு முதல் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஐநூறு மில்லியன் செலவு. நாமல் ராஜபக்ஷவின் திருமணத்தில் பயன்படுத்தப்பட்ட மின்சாரம் தொடர்பில் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு. இந்தியாவின் பதினைந்தாவது துணை குடியரசுத் தலைவராக பதவியேற்றார் ராதாகிருஷ்ணன். சுட்டுக்கொலை செய்யப்பட்ட சார்லியின் பிள்ளைகளின் செலவுகளை பொறுப்பேற்கும் எலன் மஸ்க். இரண்டாயிரத்து பதினேழு முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்கள் வரை முன்னாள் ஜனாதிபதிகள் அவர்களது விதவைகளுக்கான செலவுகளுக்காக மொத்தம் நானூற்று தொன்னூற்று ஒன்று புள்ளி இரண்டு மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன, கோத்தபாய ராஜபக்ஷ, ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் ஜனாதிபதி ஆர் பிரேமதாசவின் மனைவி ஹேமா பிரேமதாஸ் ஆகியோரின் ஓய்வூதியம், வாகனங்கள் மற்றும் பிற தொடர்ச்சியான செலவுகளை இந்த செலவு உள்ளடக்கியுள்ளது. அறிக்கையின்படி ஹேமா பிரேமதாச, சந்திரிகா குமாரதுங்க மற்றும் மஹிந்த ராஜபக்ஷ ஆகியோர் இரண்டாயிரத்து பதினேழு முதல், மைத்திரிபால சிறிசேன இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல், கோத்தபாய ராஜபக்ஷ இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு முதல், ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் இரண்டாயிரத்து இருபத்தி நாலு முதல் சலுகைகளுக்கு உரிமை பெற்றுள்ளனர். பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவின் திருமண கொண்டாட்டத்தில் பயன்படுத்தப்பட்ட மின்சாரம் தொடர்பான மனுவை தொடர்ந்தும் விசாரணைக்குட்படுத்த உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவின் திருமண வரவேற்பறையில் பயன்படுத்தப்பட்ட மின்சாரத்திற்காக இலங்கை மின்சார சபைக்கு இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான தொகையை செலுத்த தவறியதன் மூலம் இந்த நாட்டு மக்களின் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பளிக்க கோரி சட்டத்தரணி ஒருவர் தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவை விசாரிக்க உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. இந்த மனு தலைமை நீதிபதி பிரீத்தி பத்மன் சூரசேன மற்றும் நீதிபதி அச்சல வெங்கப்புலி ஆகியோர் அடங்கிய உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த தீர்ப்பு அறிவிக்கப்பட்டது. மோட்டார் சைக்கிளில் இருந்து தவறி விழுந்த பெண்ணொருவர் உயிரிழந்துள்ள சம்பவம் கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இடம்பெற்றுள்ளது. புன்னை நீராவி பகுதியில் வசிக்கும் நாற்பது வயதுடைய மோகனபவன் வனிதா என்ற இரண்டு பிள்ளைகளின் தாயாரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கடந்த ஒன்பதாம் திகதி உறவினருடன் மோட்டார் சைக்கிளில் வைத்தியசாலைக்கு சென்ற பொழுது திடீரென ஏற்பட்ட சுகையினம் காரணமாக குறித்த நபர் மோட்டார் சைக்கிளிலிருந்து தவறி விழுந்துள்ளார். சிகிச்சைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். உயிருள்ள ஆறு அரிய வகையான பாம்புகளை கடத்தி வந்த இலங்கை பெண்ணொருவர் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். நாற்பது வயதுடைய குறித்த இலங்கை பெண் பயணி பாங்காக்கிலிருந்து சென்னை வழியாக இலங்கை வந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு அதிகாரிகள் பல்லுயிர் கலாச்சார தேசிய பாரம்பரிய பாதுகாப்பு பிரிவுடன் சேர்ந்து மேற்கொண்ட சோதனைகளில் இந்த பாம்புகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஒரு புள்ளிகள் கொண்ட ராஜநாகம், ஒரு மஞ்சள் அனகொண்டா, மூன்று ஹோல்டுரான் பால் பாம்புகள், ஒரு உருளை மலைப்பாம்பு என்பனவே இவ்வாறு கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த பாம்புகள் அனைத்தும் பாதுகாக்கப்பட வேண்டிய உயிரினங்களின் பட்டியலில் உள்ளடக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை கத்தோலிக்க திருச்சபையின் முன்னாள் தொடர்பாடல் பணிப்பாளர் அருட்தந்தை பெனடிக்ட் ஜோசப் பெர்னாண்டோ தனது எண்பத்தைந்து வயதில் நித்திய இளைப்பாறியுள்ளார். தேசிய கத்தோலிக்க தொடர்பாடல் பணிப்பாளர் இதனை அறிவித்துள்ளார். நித்திய இளைப்பாறியுள்ள அருட்தந்தையின் இறுதி ஆராதனை நிகழ்வுகள் நடைபெறும் தினம் பின்னர் அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற விழாவில் இந்தியாவின் பதினைந்தாவது துணை குடியரசுத் தலைவராக சந்திரபுரம் பொன்னுசாமி ராதாகிருஷ்ணன் பதவியேற்றார். குடியரசுத் தலைவர் திரௌபதி மர்மு ஆங்கிலத்தில் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். பதவியேற்பு விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி, முன்னாள் துணை ஜனாதிபதிகள் ஜக்தீப் தன்கர் மற்றும் எம் வெங்கையா நாயுடு, முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த், மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங் மற்றும் நிதின் கட்கரி உள்ளிட்ட பல பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஜெகதீப் தன்கர் உடல்நிலை கோளாறு காரணமாக கடந்த ஜூலை இருபத்தோராம் திகதி தனது பதவியை ராஜினாமா செய்திருந்த நிலையில் அப்பதவிக்கு கடந்த செவ்வாய்க்கிழமை தேர்தல் நடத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பிரேசிலின் முன்னாள் ஜனாதிபதி ஜெயிர் போல்சனாரோவுக்கு ராணுவ புரட்சியை ஏற்படுத்த சதி செய்தமைக்காக அந்த நாட்டின் நீதிமன்றினால் இருபத்தேழு ஆண்டுகளும் மூன்று மாதங்களும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி ஜெயிர் போல்சனாரோ தற்போதைய ஜனாதிபதியான லூயிஸ் இனாசியோ லுலாடா சில்வாவிடம் தோல்வியடைந்தார். அதன்போது தனது ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள ராணுவ புரட்சியை ஏற்படுத்துவதற்கான சதித்திட்டத்தை வழிநடத்தியதாக அவர் குற்றம் சாட்டப்பட்டார். விசாரணையில் அந்நாட்டு உயர்நீதிமன்றத்தில் நான்கு நீதியரசர்கள் அவரை குற்றவாளி என கண்டறிந்தனர். தற்போது வீட்டு காவலில் உள்ள ஜெயிர் போல்சனாரோ தீர்ப்பின் போது நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் தீவிர ஆதரவாளரான சார்லி கிர்க் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். சார்லி கிர்க் உட்டா பல்கலைக்கழகத்தில் மாணவர்களிடையே பேசிக் கொண்டிருந்த போது துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சார்லி கிர்க் படுகொலைக்கு கண்டனம் தெரிவித்த ட்ரம்ப் கொலையில் சம்பந்தப்பட்ட ஒவ்வொருவரையும் அமெரிக்க அரசாங்கம் கண்டுபிடித்து தண்டிக்கும் என தெரிவித்தார். இந்நிலையில் விசாரணையில் ஈடுபட்டுள்ள அதிகாரிகள் சந்தேக நபரின் இரண்டு புகைப்படங்களை வெளியிட்டுள்ளனர். சார்லி கிர்க்கிற்கு அமெரிக்க அரசின் உயர்ந்த மெடல் ஆஃப் ஃப்ரீடம் விருது விரைவில் வழங்கப்படும் எனவும் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். சார்லி கிர்க்கின் மரணத்தை தொடர்ந்து அவரது பிள்ளைகளின் செலவுகள் அனைத்தையும் தான் பொறுப்பேற்பதாக எலன் மஸ்க் அறிவித்துள்ளார். சார்லி எப்போதும் மற்றவர்களுக்கு உறுதுணையாக இருப்பதால் அவரது பிள்ளைகளுக்கு பாதுகாப்பான எதிர்காலத்தை உருவாக்குவது தனது பொறுப்பு என மஸ்க் தெரிவித்துள்ளார்.